புரிந்து கொள்ளுங்கள், தண்ணீர் எப்பொழுதுமே பள்ளத்தை நோக்கி ஓடும். எப்பொழுது தடை வருகிறதோ அதை தாண்டுவதற்கு முயற்சி செய்யும். முதல் பள்ளத்தில் கடக்க ஆரம்பிக்கும், ஓட ஆரம்பிக்கும். இப்படி மாத்தி மாத்தி செய்யும் பொழுது எங்கெங்கேயோ போகும் வரும். கடைசியாக அது கண்டிப்பாக கடலில் சேரும். இதே தத்துவம் தான் மனிதனுக்கும். நமது வாழ்க்கை எங்கேயோ இழுத்துட்டு போகும். உறவுகள், பிசினஸ், பணம், வாழ்க்கை. அதனால ஏற்கனவே நடந்ததெல்லாம் வருத்தப்படாதீங்க. அஞ்சு வருஷம் வச்சா வேஸ்டா போச்சு, ரெண்டு வருஷம் வேஸ்டா போச்சு, ஏழு லட்சம் வேஸ்டா போச்சு. வேஸ்டே எதுவும் ஆகலைங்க. ஏ உலகத்தில் எதுவுமே வேஸ்ட் கிடையாது, எல்லாமே அனுபவம். இந்த உலகத்தில் நாம் வந்திருப்பதே அனுபவத்திற்காக வந்திருக்கிறோம். அப்படியே அந்த பக்கம் போறோம், யூட்டர்ன் போடுறோம், இங்கே வரோம், ஒரு அரை மணி நேரம் நிற்கிறோம், அப்படி எகிரிக்கிச்சு ஓடுறோம், திருப்பி திருப்பி தாறுமாறாக ஓடுறோம், ஒரு அகலமாக போகிறோம், ஆறு அகலமாக போகும், குறுகலாக போகும், குதிச்சு குதிச்சு ஓடும். அனுபவம். வாழ்க்கை லட்சியம் என்ன? பிறந்ததிலிருந்து கடலில் கலக்கும் வரை நமது அனுபவத்துக்காக தான் பிறந்திருக்கிறோம். எனவே அனுபவங்கள் தான் நமக்கு வந்து நல்லதுங்க. அது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், எல்லாமே கலந்து இருக்குங்க. எனது வாழ்க்கையிலெல்லாம் நல்லது கெட்டதும் எக்ஸ்ட்ரீம் நல்லா அதிகமாக நடந்திருக்கு. நல்ல விஷயமும் அதிகமாக நடந்திருக்கு, கெட்ட விஷயம் நடந்திருக்கு, ஈக்குவலாக இருக்கு. ஆனால் நான் இது வரைக்கும் எதுக்காகவும் வருத்தப்பட்டது கிடையாதுங்க. பேபிஸ் டே அவுட் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்துச்சு. இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியலிங்க. அந்த ஒரு குழந்தை இருக்கும், அது வந்து ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கும், சின்ன குழந்தை. அந்த புத்தகத்தில் வர சீன் எல்லாம் அது பார்த்துட்டு அதே மாதிரி அது வாழ்க்கையில் நடக்கும். எனது வாழ்க்கையில் நான் சின்ன வயசுல எல்லாம் கோயிலில் போய் சாமிகிட்ட வேண்டிட்டு இருக்கும் போதெல்லாம் உண்மையிலைங்க, நான் நான் சாமி கும்பிடும் பொழுது இறைவா என்னை மட்டும் நல்லா வச்சுக்கோ நான் கேட்டதே இல்லைங்க. எனக்கு நல்ல விஷயத்தை மட்டும் கூட நான் கேட்டதே இல்லைங்க. எனக்கு எனக்கு பல வருஷத்துக்கு அப்புறம் ஞாபகம் வருது. சின்ன வயசுலேருந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இறைவன் இறைவா இறைவா எனக்கு நல்லதையும் கொடு கெட்டதையும் கொடு. இந்த உலகங்கிறது ரெண்டு ஈக்குவலாக தான் இருக்குது. எனக்கு நல்ல அனுபவத்தையும் கொடு, கெட்ட இல்லை எனக்கு அனுபவத்தை கொடுன்னு தான் கேட்டேனே தவிர நல்ல அனுபவம் மட்டும் கொடு என்று கேட்கவில்லை. அதனால எனக்கு ஈக்குவலாக எல்லாமே கிடைச்சிருக்குதுங்க. புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில இன்பம் துன்பம் ஈக்குவலாக தான் இருக்கும், நஷ்டம் லாபம் ஈக்குவலாக தான் இருக்கும், மகிழ்ச்சி எல்லாம் ஈக்குவலாக தான் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இந்த தத்துவத்தை, இப்போ நான் சொன்ன தத்துவத்தை திரும்ப திரும்ப நீங்க மனசுக்குள்ள சிந்திச்சு இதை எப்ப புரியுதோ இனிமேல் எவ்வளவு தூரம் போனாலும் வேஸ்ட் என்று நினைக்க மாட்டீர்கள். எப்பொழுது திரும்பினாலும் வேஸ்ட் என்று நினைக்க மாட்டீர்கள். மனம் தளர மாட்டீர்கள். திடீர்னு தடை வந்தால் தளர மாட்டீர்கள். தடை வந்த அடுத்த வினாடி இந்த தடையை எப்படி தாண்டுவது என்று சிந்தித்து செயல்படுவது மட்டுமே நமது டியூட்டி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் வாழ்க்கை நோக்கம், பர்பஸ் ஆஃப் லைஃப்.